மதுக்கரை ஸ்ரீ மல்லையன் மெட்ரிக் மேல்நிலைப் பள்ளியின் 29 வது ஆண்டு விழா. கோவை மதுக்கரை பகுதியில் உள்ள ஸ்ரீ பி. மல்லையன் மெட்ரிகுலேஷன் மேல்நிலைப் பள்ளியில் நடைபெற்ற ஆண்டு விழா நிகழ்ச்சியில் மாணவ, மாணவிகள் நடத்திய கலை நிகழ்ச்சிகள் பார்வையாளர்களை வெகுவாக கவர்ந்தன. கோவை மதுக்கரை பகுதியில் செயல்பட்டு வரும் மல்லையன் மெட்ரிக் பள்ளியின் 29 வது ஆண்டு விழா நிகழ்ச்சிகள் வெகு விமர்சையாக நடைபெற்றது. பள்ளியின் தாளாளர் சண்முகம் மற்றும் செயலாளர் சரவணன் ஆகியோர் தலைமையில் நடைபெற்ற விழாவில் பொருளாளர் ஜெயக்குமார் மற்றும் சந்தோஷ் மல்லையன் ஆகியோர் முன்னிலை வகித்தனர். நிகழ்ச்சியில் சிறப்பு விருந்தினராக என்சிசி இளைஞர் பிரிவின் புரோகிராம் மேனேஜர் திருவேங்கடசாமி கலந்து கொண்டு மாணவ, மாணவிகளிடையே உரையாடினார். அப்போது பேசிய அவர், மாணவர்கள் கல்வி கற்கும் போது நல்ல பண்புகளை வளர்த்திக் கொள்ள வேண்டும் என தெரிவித்தார். கல்வி பயிலும் போதே மாணவர்கள் தங்கள் தனித்திறன்களையும் வளர்த்திக் கொள்வது அவசியம் என குறிப்பிட்டார்.
நான் சிரம் தாழ்ந்து வணங்குகிறேன். என்ன காரணம் அப்படின்னு கேட்டீங்கன்னா, இன்றைக்கு இருக்கக்கூடிய காலகட்டத்தில் நான் இரண்டு மெசேஜை சொல்லலாம்னு நினைக்கிறேன். அவர் நம்முடைய கர்னல் அவர்களும் ரொம்ப அருமையாக சொன்னார்.
Ashwin M of class, Amrish P of class 5. Chest. Sashi Adrika P. Sanjay A.
Okay okay சொல்லிட்டீங்கன்னா அவர்கிட்ட முடிஞ்சுருங்க.
Kanishka R, 9C.
சண்டை போடாதீங்க, சண்டை போட வரல நான்.